ஒரே பிறவியில் புத்தத்துவம் பெற்ற திபெத் மகாயோகி மிலரேபா. தியான சாதனை சத்திய போதனை. கானம் 42. தொண்டர்கள் சிலர் வியூ என்ற பிரதேசத்திற்கு சென்று கொண்டிருக்கையில் அழகான யௌவனத்துடன் கூடிய ரேசுங்பாவிற்கு விலை மதிப்புடைய பரிசுகளை காணிக்கைகளாக சமர்ப்பித்தார்கள். மிகவும் மோசமான பொருட்களை வயதான ரேசுங்பாவின் குருவான மிலரேப்பாவிற்கு சமர்ப்பித்தார்கள். இதை அறிந்த மிலரேப்பா அவர்கள் முகத்திற்கு நேராக கேட்டு அவமதித்தார். அப்பொழுது அவர்கள் மிகவும் வேதனையுடன் தங்கள் தவறை உணர்ந்து மறுநாள் நிறைய காணிக்கைகளை வாங்கி வந்து, தயவு செய்து எங்கள் அனைவருக்காக எது தற்காலிகமான விஷயங்கள் என்ற மெய்ஞானம் தெரிந்து கொள்ளவே நீங்கள் எங்களுக்காக பாடுங்கள் என்று அத்தொண்டர்கள் ஒரு சேர கேட்டுக்கொண்டனர். மிலரேப்பா அக்காணிக்கைகளை ஏற்க மறுத்துவிட்டாலும் அவர்களுக்காக பாடினார். ஓ நீச்சத்தனமான தொண்டர்களை கேளுங்கள். பேரும் புகழுக்காக பெரிய பெரிய வேலைகளை செய்து வாழ்க்கையை காப்பாற்றுமாறு புத்தரை பிரார்த்திப்பது, கடவுளை லாபங்கள் மற்றும் நற்பலன்களை எதிர்பார்த்து தானம் அளிப்பது, சேவை மற்றும் தானம் பகட்டுக்காக அல்லது கர்வத்துடன் செய்வது, இந்நான்கு பழக்க வழக்கங்கள் என்றும் எவருக்கும் அவசியமில்லை. சாப்பாட்டு ராமன்களுக்காக சமாராதனைகள் செய்வது, ஆணவத்தை திருப்திப்படுத்துவதற்காகவே பாண்டித்யம் கற்பது, மானசீக சந்தோஷத்திற்காக அர்த்தமற்ற எல்லை மீறிய பேச்சுக்கள் பேசுவது, அனாவசியமான ஆடம்பரத்திற்காக தியானம் கற்பது, இந்நான்கு வழிகள் உங்களுக்கு எந்த விதத்திலும் நன்மை பயக்காது. சாஸ்திரங்களின் மீது முழு விழிப்புணர்வு இல்லாமல் போதனை செய்ய வேண்டும் என்ற ஆசையினால் விஷயங்களை தெரிவிப்பது, ஆணவத்துடன் கூடிய வணக்கங்களை ஏற்பது, தப்பு தப்பாக தடுமாறியபடி மதியற்றவனின் போதனை போல் இருக்கும். சிஷ்யர்களின் சாமர்த்தியத்தை அறிந்து கொள்ளாமல் பணத்திற்காக தர்மத்தை போதிப்பவன் போல நடிப்பது, இந்நான்கு விதங்கள் எந்த ஒரு ஜீவியின் வளர்ச்சிக்கும் துணை புரியாது. ஏகாந்தமாக இல்லாமல் பற்பல விதமாக ஆலோசிப்பது, செல்வங்களை விரும்புவதும் துன்பங்களை வெறுப்பதும், தியானம் செய்யும்படி கூறுகையில் பேசுவதற்கு அதிக விருப்பம் காட்டுவது, மூர்க்கதனமாக இந்த பௌதீக ஜட உலகில் மூழ்கி இருப்பது, இந்நான்கு விதங்கள் என்றென்றும் மோட்சத்திற்கு வழிவகுக்காது. இப்பாடல் நான்கடி வழி கொண்ட எச்சரிக்கை. ஓ அன்பிற்குரிய தொண்டர்களை, இவற்றை உங்கள் மத்தியில் நிறுத்திக் கொள்ளுங்கள். கானம் 43. ரேசுங்பா புதிய கல்விகள், பல்வேறு விதமாக தியான முறைகள், தர்க்கத்தில் வல்லமை இவற்றுடன் ஆணவம் தலைக்கேற்றி கொண்டு தலைகணம் பிடித்தவனைப் போல பாரத நாட்டிலிருந்து திரும்பி வந்தான். ரேசுங்பாவில் உள்ள திமிர் மற்றும் கர்வத்தை எடுத்தெறிவதற்காக மிலரேப்பா இவ்வாறு பாடியபடி போதிக்கின்றார். ஓ அன்பிற்குரிய மகனே, உன் அகம் நீ படித்தவற்றையும் வழிதவர செய்கிறது. போதனையில் அதிகமாக வெறும் வார்த்தைகளை சொல்லி வந்தால் உன் நல்ல அனுபவங்கள் மற்றும் தியானத்தை சீர்குலைத்துவிடும். திமிர் மற்றும் கர்வத்தோடு கூடிய உன் நடவடிக்கை நீ குருவின் தர்மங்களை மோசம் செய்கின்றாய் என தெளிவாகிறது.
எக்காரணமும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. குருவின் மீது அவமரியாதை இருந்தால் போதும் கவலைப்படுவதற்கு. எவரொருவர் பல விதங்களில் சிந்தனைகள் மற்றும் புரியாத நிலையில் இருப்பார்களோ அவர்கள் தியானத்தில் ஏகாந்தமாய் இல்லை என்ற அர்த்தம். தனது சொந்த பந்தங்களை விட இயலாமல் போனால் அந்த ஞானிக்கு எந்த நற்பலன்களையும் அளிக்காது. எல்லாம் தெரிந்த பௌத்த பிட்சன் தியானம் பயிற்சியை அலட்சியம் செய்தால் அதைவிட பெரிய அவமானம் வேறொன்றுமில்லை. ஒரு யோகி நியம நிபந்தனைகளை மீறி நடந்தால் அதைவிட தலைகுனிவு வேறொன்றுமில்லை. கானம் 44. ரேசுங்வாவின் கர்வத்தை சரி செய்வதற்காக மேலும் அறிவுரை கூறியபடி மிலரேபா இவ்வாறு பாடினார். தந்தை மகனுக்கிடையே நன்றியுணர்வுடன் இருப்பது மிகவும் நல்லது. அனைவருடன் நன்றியுணர்வுடன் பழகுவது மிகவும் நல்ல பண்பு. ஆனால் தனது தந்தையிடம் நன்றியுணர்வோடு இருப்பது எல்லாவற்றையும் விட சாலச் சிறந்தது. எவரொருவர் தெரிந்தவர்கள் அனைவரிடத்தும் விரோதத்துடன் இருப்பாரோ அவனை ஒரு அபசகுனம் மற்றும் கெட்டவன். தந்தை மகனுக்கிடையே இதைவிட நன்மையற்றவற்றை எல்லாம் விட்டுவிட்டு விட வேண்டும். நற்பணிகளை செய்தவாறே தந்தையிடம் நன்றாக பழகுவது மிகவும் நல்லது. தாயிடம் கருணை மற்றும் தாய் அன்பை திரும்ப பகிர்வது சாலச் சிறந்தது. அனைவருடன் நற்பண்பு எனும் பந்தத்தோடு நடித்தல் நல்லது. எவரொருவர் சகோதரிகளுடன் நல்ல நட்பை பெற்று இருப்பாரோ அவர்களின் விருப்பங்களை எல்லாம் தீர்ந்துவிடும். குருவை மகிழ்ச்சியுற செய்ய வேண்டுமெனில் அவரின் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். ஒரு நல்ல பௌத்த பிட்சை தீய பண்புகளை எல்லாம் வெல்ல வேண்டுமெனில் அடக்கத்துடன் வினயம் இருக்க வேண்டும். அடக்கம் எல்லாவற்றையும் வென்றுவிடும். அவதூறுக்கான விஷயங்களில் சகிப்புத்தன்மையுடன் இருப்பது தயை. வினயத்துடன் நடந்தால் நமது புகழ் பெருகும். சுத்தமான ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டுமானால் நடிப்புக்கும் ரகசியத்துக்கும் தூரமாக இருக்க வேண்டும். ஒரு விவேகம் உள்ளவனுடன் இருப்பதினால் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். லௌகீக விஷயங்களின் மீது விழிப்பு தேவையற்ற பேச்சை குறைக்கும். நற்பண்பு மற்றும் இரக்கம் கொண்டிருப்பதினால் உயர்ந்த புத்தியோடு போதி சித்தம் முன்னேறி செல்வான். இவ்விஷயங்கள் அறிவுள்ளவன் நிச்சயம் கடைபிடிப்பான். ஆனால் மூடன் மட்டும் நண்பனுக்கும் பகைவனுக்கும் வேற்றுமை அறிய மாட்டான். உயர்ந்த புத்தி, போதி சித்தம், ஞானோதயம் பெற வேண்டும் என்ற உற்சாகம், புத்த தத்துவத்தின் மீதே மனதை குவித்து ஞானோதயம் பெற வேண்டும் என்ற ஆவல், இவற்றில் இரண்டு விஷயங்கள் சமமாக உள்ளது. ஒன்று புத்த தத்துவத்தை பெற வேண்டும் என்ற திடமான நம்பிக்கை, இரண்டாவது அனைவரையும் அறியாமையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை. கானம் 45. ரேசுங்பா வியூ என்ற பிரதேசத்திற்கு செல்லவிடாமல் தடுத்து நிறுத்த இன்னும் பலமாக அழுத்தி கூறினார் மிலரேபா இப்பாடல் மூலமாக. ஓ ரேசுங் டோர்ஜோ டிராபா கேள், மிகச்சிறந்த பாண்டித்யம் பெற்ற பௌத்த பண்டிதனே, நான் உரைப்பதை நன்கு சிரத்தையுடன் கேள்.
ஜாக்கிரதையாக சிந்தித்துப்பார். நீ என்று தர்மத்தின் மீது முழு நம்பிக்கை வளர்த்துக் கொள்கிறாயோ அப்பொழுது வெறும் அற்ப சுகத்திற்காக பிச்சைக்கு செல்லாதே. வழி வழியாக வருகின்ற சத்தியத்தை அறியும் முன்பே பெருமைக்காக உன் தத்துவங்களை எல்லாம் கம்பீரமாக சொல்லாதே. உன் மீது உனக்கே முழு விழிப்புணர்வு ஏற்படும் வரைக்கும் கண்மூடித்தனமாகவோ மூர்க்கமாகவோ பிரவர்த்திக்காதே. உனக்கு எல்லாவற்றின் மீது சரியாக மெய்யறிவு பெறாத வரைக்கும் ரகசியமான மாயைகளுக்கு தூரமாக இரு. ஏதேனும் ஓர் விஷயத்தை சொல்ல முற்படும் போது பாதி தெரிந்த விஷயங்களை உன்னதமாய் அறியும் வரைக்கும் மற்றவர்களின் விஷயங்களின் நியாயத்தை எடுத்து கூறாதே. உன் உள்ளே இருக்கும் விருப்பங்கள் அழியும் வரைக்கும் அறப்பணிக்கு அருகதை இல்லை என்று தெரிந்து கொள். உன் இயல்பான பழக்கமான ஆலோசனைகளை நிறுத்தும் வரையில் எதிர்காலத்தை பற்றிய ஆலோசனைகளை சொல்லாதே. நீ அதி உன்னதமான புத்த தத்துவம் பெறும் வரையில் நீ மதிப்பிற்குரிய லாமா அல்ல என்பதை தெரிந்து கொள். உனக்கு எல்லா நற்குணங்கள் மற்றும் சாதகங்கள் முழுமையாக தெரியும் வரையில் உன் குருவை விட்டு செல்லாதே என்பதை புரிந்து கொள். மகனே ரேசுங்பா, பிரிந்து செல்லாமல் இங்கேயே இருப்பது மேலானது. கானம் 46. கியூத்சாங் என்ற பிரதேசத்திலிருந்து ஒரு யோகி மிலரேபாவின் மீது அளவிலா நம்பிக்கை கொண்டவர். தியானம் குறித்த ஞானத்தை தெரிவிக்குமாறு பிரார்த்திக்க அப்பொழுது மிலரேபா அவருக்கு சிலவற்றை போதித்த பிறகு, எங்களை போன்று ஏதும் அறியாதவர்களுக்காக உதவி புரிவதற்காக பிரார்த்திக்கிறேன். 6 பரிபூரண சாதக வழிமுறைகள் மீது எவ்வாறு பயிற்சி பயில வேண்டும் என்பதை விளக்குங்கள் என்று கேட்டமைக்கு மிலரேபா இவ்வாறு பாடல் மூலம் சமாதானம் அளித்தார். செல்வம் மற்றும் செல்வாக்குகள் புல் மீது படிந்த பனித்துளி போன்றவை. இதை அறிந்த பிறகும் மகிழ்ச்சியுடன் அவற்றை பிறருக்கு தானம் அளியுங்கள். தானம் இந்த அற்புதமான மிக மிக பௌத்திரமான அமைதியாக இருக்கும் மனித பிறவி இது அதி உன்னதமானது. இதை அறிந்த பிறகும் விழிப்புடன் நீதி நெறிகளை கண்காணிக்க வேண்டும். எவ்வாறென்றால் நமது கண்களை பாதுகாக்கும் விதமாக. தர்ம நீதி. சினம் நம்மை கீழ்த்தளங்களுக்கு தள்ளிவிடும். இதை அறிந்த பிறகும் உயிர் போகும் நிலையிலும் கூட கோபத்திற்கு குரோதம் தூரமாக இருக்க வேண்டும். பொறுமை. சோம்பேறித்தனம் இருந்தால் தனக்காக மட்டுமின்றி பிறருக்காகவும் கூட எதையும் சாதிக்க முடியாது. ஆதலால் நற்பணிகளை செய்ய வேண்டும் என்ற ஆவல் பெற்றிரு. முயற்சி. கவலைகளோடு பற்பல விதங்களாக திரியும் மனதை மகாயானத்தில் குறிப்பிட்டுள்ள சத்தியத்தை அறிய இயலாது. ஆதலால் தனிமையில் சாதகம் மேற்கொள். தியானம்.
புத்தரை, புத்த தத்துவத்தை தேடி தெரிந்து கொள்ள இயலாது. ஸ்ரத்தையுடன் மனம் ஒன்றினால் தெரிந்து கொள்ளலாம். பிரக்ஞை. குளிர்காலத்தில் பனிமூட்டம் ஆகாயத்தில் கரைந்து விடுவது போல திட நம்பிக்கையுடன் தியானத்தை மேற்கொள். ஓம். தொடரும்.